Super madam. So உங்களுக்கு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிடுச்சு.
ம்.
நீங்க மூணு வருஷமா இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க.
ஆமா.
உங்களுக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இது ஆகல?
ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். எல்லா நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். பிசியோ எல்லாமே பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே
பண்ணியுமே குறையும், மறுபடியும் ரைஸ் ஆகும். அப்படியே இருந்தது.
ஓகே.
இங்கே வந்துட்டு எனக்கு குறைஞ்சிட்டு ஸ்டாண்டர்டாக இருக்கு.
ரொம்ப க்ரானிக்கான டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார்?
ஆமாம்மா.
ஆர்த்ரைட்டிஸ்ன்றது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா அது லைஃப் லாங் இருக்கும் அப்படின்றதுலாம் சொல்றாங்க. ஸோ அதை வந்து நம்ம சார் ப்ரூவ் பண்ணிருக்காங்க, அது க்ரானிக் டிசீஸ் இல்ல, மூணே செட்டிங்ல சரி பண்ணிருக்காரு. வேற என்னங்க சொல்றது நானு? So good morning once again மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்? நீங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்ட், நம்ம நம்ம லக்ஷ்மணன் சார் அவரை அவர்களை பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா நம்ம இது வரைக்கும் ஜாயிண்ட் பிரச்சனை, எல் ஃபோர் எல் ஃபைவ் இந்த மாதிரி பெயின் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, முடக்குவாதம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மூணு வருஷமா இருந்திருக்கு. எவ்வளோங்க? மூணு வருஷமா இருந்திருக்கு. அவங்க இங்க நம்ம ஆசான் கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு எப்படி அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்ட் சரியா இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
உங்க பேரு?
சரஸ்வதி, ஆவடி அண்ணா நகர்.
எங்க இருந்து வரீங்க? ஓகே, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு மேடம்?
எனக்கு உடம்பு ஃபுல்லாக பெயின் இருந்துச்சு. கை, கால், இடுப்பு எல்லா இடமுமே பெயின் இருந்தது. உட்காந்தா எழுந்துக்க முடியாது. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே. ஸோ எப்போல இருந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு?
எனக்கு வந்து த்ரீ இயர்ஸாக இருக்குது மேடம்.
த்ரீ இயர்ஸா இருக்கு.
த்ரீ இயர்ஸாக இருக்குது.
ஆனா என்ன பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா?
தெரியல. நான் வந்துட்டு எல் ஃபோர் எல் ஃபைவ் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஸ்பைனல் கார்ட் ப்ராப்ளம்ட்டு.
ஓகே
நான் அதுக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஓகே
எவ்வளோ ட்ரீட்மெண்ட் போயிட்டுமோ எனக்கு பாடி பெயின் சரியாகலை.
ஓகே. அப்புறம் நீங்க இங்க எப்படி ரீச் ஆனீங்க?
நான் அது டைனமிக் பிரெயின் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் பார்ப்பேன் நான்.
ஓகே
அதில் வாச ஆசான் வந்துட்டு பிடி கொடுத்துருந்தாங்க.
ஓகே
அதை பார்த்துட்டு தான் நான் வந்தேன்.
ஓகே.
ம்.
ஸோ இப்போ நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றது நம்ம மக்கள் கிட்ட சொன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. எனக்கு மூணு வருஷமாக வந்துட்டு அப்போ body pain, full body pain இருந்துச்சு. என்னால் எழுந்து வேலை செய்கிறதுக்கோ அசைகிறதுக்கோ எதுவுமே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் நான். இங்கே வரும்போது கூட வந்துட்டு எனக்கு எழுந்து நடக்க முடியாத, கால்லாம் ரொம்ப பெயின், இடுப்பு வலி, முதுகு வலி, எல்லா வலியுமே இருந்தது. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு சிட்டிங் வந்த உடனே எனக்கு பாதி வலி சரியாயிடுது. இடுப்பு வலி, கால் வலி எல்லாமே குறைஞ்சிருந்தது. இது வந்து ஃபோர்த்து சிட்டிங் எனக்கு. இப்போ வந்து மேக்ஸிமம் எனக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு பெயின் ரிலீஸ் ஆகியிருக்கு. எனக்கு பெயின் குறைஞ்சிருக்கு.
Super madam. So உங்களுக்கு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிடுச்சு.
ம்.
நீங்க மூணு வருஷமா இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இது ஆகல?
ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். எல்லா நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன், பிசியோ எல்லாமே பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே
பண்ணியுமே குறையும், மறுபடியும் ரைஸ் ஆகும், அப்படியே இருந்தது.
ஓகே,
இங்கே வந்துட்டு எனக்கு குறைஞ்சிட்டு ஸ்டாண்டர்டாக இருக்குது.
ஸ்டாண்டர்டா இருக்கு.
ம்.
ரொம்ப நல்ல விஷயம். ஸோ ஆர்த்ரைட்டிஸ், ருமத்தாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னா எல்லாரும் ரொம்ப பயந்துடுறோம். ஏன்னா இது ஒரு கிரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரானிக் டிசீஸ்னா அது லைஃப் லாங் இருக்க வேண்டிய ஒரு டிசீஸ் அப்படின்றது தான் நம்ம ஆலோபதிக் ஸ்டேட்மெண்ட். ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட் கிட்ட கே பேசிட்டு இருக்கோம் மக்களே. இந்த ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்க்கு ஃபோர்த் செட்டிங்லேயே அவங்களுக்கு செவன்டி பர்சன்ட் வரைக்கும் சரியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பனா நம்ம நினைச்சா என்ன வேணா ஆகும். நம்ம நினைச்சா இல்ல, சாரி, நம்ம வர்மக்கலை ஆசானன் அவர் நினைச்சா கண்டிப்பா இதை கூட அவர் வந்து சரி பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு உதாரணம். Thank you madam.
Thank you.
Thank you.
வந்துச்சா? ஓகே. ம் ம் இப்போ எந்திரிச்சு பாருங்க எப்படி இருக்கு. ஆ சொல்லுமா.
எனக்கு நேற்று ஈவினிங்லேருந்து இந்த இடத்துல ஃபுல்லாக ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது. மூச்சு விடும்போதும் அப்படியே பெயின் வலி இருக்குது.
ம் ம் மூச்சு இழுக்கும் போதும் வலி இருக்கு.
மூச்சு விடும்போதும் நார்மலாகவே பெயின். நேற்று ஈவினிங்லேருந்து இப்போ வரைக்கும் பெயின் இருக்குது.
சரிம்மா, சரி. மேடம் வாங்க, கொஞ்சம் முன்னாடி பிடிங்க. மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. ம் திரும்ப இல்லைம்மா, வலி இருக்க மூச்சு இழுத்து பாருங்க.
இப்போ எனக்கு பெயின் இல்லை, பெயின் இல்லை, இல்லை, சுத்தமாகவே இல்லை எனக்கு பெயின்.
பெயின் இல்லை, வலி இப்போ குறைஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்போ ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது அதுக்கு வந்து மாற்று வர்மங்கள் நம்ம போடும்போது உடனடியாக வந்து இறங்கும். அதில் வந்து என்ன நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நம்மளுக்கு நெஞ்சு வலிக்குதுனாலே ஹார்ட் அட்டாக்ன்ற மாதிரிலாம் பயப்படுறீங்க. அது மாதிரி பயப்பட அவசியம் கிடையாது. வர்ம புள்ளிகளை சரியான இடத்துல வந்து அதுக்கு மாற்று வர்மம் பேக் சைடில் நம்ம தொடும் பொழுது உடனே வந்து ரிலீஸ் ஆகிடும்.
ஸோ வணக்கம். நம்ம Shivan varmakalai YouTube channel சார்பாக நான் thank you சொல்கிறேன். அது மூலியமா நம்ம லக்ஷ்மணன் சாரை சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல போறோம், பேச போறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மூணு வருஷமா இருந்த ஒரு பேஷண்ட்க்கு அவர் வந்து இன்னைக்கு மூணாவது செட்டிங்லயே அது ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் பண்ணிருக்காரு. அதை பத்தி எப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நான் பார்த்த இன்னொரு மிரக்கலான ஒரு விஷயம், மூணு வருஷமா ஒருத்தவங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருந்திருக்கு சார். அது டாக்டர் கண்டு பிடிக்கல. அவங்க மேல் கொண்டு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட், பிசியோதெரப்பில இருந்து அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ மெடிகேஷன் எல்லாமே பார்த்துருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இதுதான் பிரச்சனைன்றது தெரியல. அது நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி கண்டுபிடிச்சிங்க? அது ஒண்ணு. செகண்ட், மூணு வருஷமா இருந்தது எப்படி சார் மூணே செட்டிங்ல நம்ம பண்ண முடியும்? அதை பத்தி கொஞ்சம் ப்ளீஸ் சொல்றீங்களா?
ம் கண்டிப்பாம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ் ஆர்த்ரைட்டிஸ் அவங்க அது வர்றதுக்கு காரணங்கள் நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ லேடிஸு எல்லாமே பண்ணுவாங்க, யோகா போகிறேன், மெடிடேஷன் பண்ணுறேன், நான் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறாங்க, ஓகே. ஆனால் அதுக்கான உணவு முறைகள் என்ன சாப்பிடணும், அவங்க வந்து வாதம் சார்ந்த உடம்பா, பித்தம் சார்ந்த உடம்பா, சிலேத்தமம் சார்ந்த உடம்பா? அப்போ அந்த அவங்களோட வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றை வச்சு தான் நம்ம உடல் இயங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அது எது சார்ந்த உடம்பு, எது அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, எதை பேலன்ஸ் பண்ணணும்னு தெரியாம ஏதோ கண்டதை எல்லாமே எடுத்து சாப்பிட்றாங்க. எந்த நேரத்தில் எதை சாப்பிடணும்னு தெரியாம பண்றதுனால வர்ற விளைவுகள் இது எல்லாமே, புரியுதுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் உழைப்புகள் இல்லை. உடல் உழைப்புகள் இல்லாம ஒரே இடத்துல இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை நான் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்றது ஃபீல் பண்ண உட்காந்துருவாங்க. அது குவாலிட்டியான ஆசான்களை வந்து பார்க்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நாடிகளை பிடிச்சி பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த உணவு முறைகள் சொல்லுவாங்களே வழியே உங்களுக்கு மருந்து கொடுக்க மாட்டாங்க வர்ம ஆசான்கள் அதிகமாக. அப்போ அதுக்கு சார்ந்த இப்போ வந்து உடல் நம்ம உடல்ல வந்து வாதம், பித்தம், கபம்னு மூணு வர்ம புள்ளிகள் வந்து நம்ம முதுகுல இருக்குமா. அந்த வர்ம புள்ளிகளை கரெக்டாக நம்ம வந்து பேலன்சிங் பண்ணும் பொழுது கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து மூணும் சரிசமமாக இயங்கும். இயங்கும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சிடும், வலிகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நாம என்ன பண்ணுறோம், அந்த ஜாயிண்ட்ல இருக்கிற வலியை வந்து அந்த டிஸ்லோகேட் ஆகிருக்கிறத நம்ம கரெக்டாக இழுத்து உட்காந்து வச்சதுக்கப்புறம் அந்த ஃப்ளூயிட் நல்லா சுரக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான வர்ம புள்ளிகளை தூண்டும் பொழுது அந்த வலிகள் வந்து அப்போவே அதே நேரத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். அது எல்லா ஆசான்களும் பண்ணுவாங்க, நானே கிடையாது. குவாலிட்டியான நல்ல குருகுலத்தில் படித்த ஆசான்கள் கண்டிப்பாக உடனடியாக எடுத்துருவாங்க. அதுக்காக எல்லாருக்குமே எடுப்பாங்களான்னாக்கா கண்டிப்பாக எல்லாருக்கும் எடுக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அரை மாத்திரை அளவு உங்களுக்கு எடுத்துக்கிற அந்த பவரை எடுத்துக்கிற சக்தி இல்லைன்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அரை மாத்திரை அளவு, கால் மாத்திரை அளவு, கால் மாத்திரை அளவு தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. அரை மாத்திரைன்னா நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் மட்டும்தான் அந்த வர்ம புள்ளிகளை வந்து ஏற்றுக்கிற சக்தி உங்கள் உடம்புல இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த லேடிக்கு பார்த்தோம் கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக தான் இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ஏற்கனவே உடனே சரியாயிடுச்சுமா. அது சரி பண்ண முடியும், தாராளமாக சரி பண்ண முடியும்.
ரொம்ப கிரானிக்கான டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார்?
ஆமாம்மா,
ஆர்த்ரைட்டிஸ்ன்றது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா அது லைஃப் லாங் இருக்கும் அப்படின்றதுலாம் சொல்றாங்க. சோ அத வந்து நம்ம சார் ப்ரூவ் பண்ணிருக்காங்க, அது கிரானிக் டிசீஸ் இல்ல, மூணே செட்டிங்ல சரி பண்ணிருக்காரு. வேற என்னங்க சொல்றது? நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் எல்லா எல்லோருக்குமே வந்து தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் சார் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, கண்டிப்பா இதோட நாலேஜ் இப்போ நான் இங்க வந்ததுனால எனக்கு இந்த நாலேஜ் வந்தது சார். அதுவே நான் இங்க வரல அப்படின்னா எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது.
கண்டிப்பா.
நம்ம மத் நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நோய் நொடி இல்லாத யாருமே இல்லை. ஏன்னா ஜாஸ்தியா இன்னைக்கு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கிறது டிசீசஸ் மட்டும்தான். அதே மாதிரி நான் என்ன உங்க எல்லார்கிட்டயும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்றால், நீங்க இந்த மாதிரி டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகுற இடத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜும் ஸ்ப்ரெட் ஆனா மக்களுக்கும் ஒரு தீர்வுன்றது ஒண்ணு ஒரு வரும், அவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லாம அவங்களுக்கு சாப்பாடு விஷயத்துல எந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கணும் அந்த மாதிரி ஒரு விஷயத்துலயும் அவங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் வந்தா அவங்களுக்கு கண்டிப்பா டிசீஸ் ஃப்ரீ லைஃப் அவங்க வாழலாம் அப்படின்றத நான் நம்புறேன். நீங்களும் என்னை சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம ஆசானை சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். Thank you, வணக்கம்.
வணக்கம்.